வணக்கம். முத்திரை மருத்துவத்தில் நமக்கு தன்னம்பிக்கையும் பலத்தையும் தைரியத்தையும் தெளிவான சிந்தனை தன்மைக்கு எல்லாத்தையுமே கொண்டு போய் நம்மை ஆரோக்கியமான மனிதராக மட்டும் மாற்றுவது இல்லாமல் செல்வாக்குள்ள மனிதராக மாற்றுவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் குபேர முத்திரை அப்படிங்கிறது. இந்த குபேர முத்திரையை பணம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பணம் கிடைப்பதற்கான முத்திரை, பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்குற முத்திரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு முத்திரை பிடிக்கிறதுனால எப்படி பணமெல்லாம் வரும் அப்படிங்கும்போது இந்த முத்திரை என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு தைரியத்தை வந்து கொடுக்கும், மனச்சோர்வை வந்து நீக்கும், மனசில் தெளிவான சிந்தனைகளை வந்து பெருக்கி கொடுக்கும். அதுபோக எண்ணத்தினுடைய வெளிப்பாட்டில் உங்களுக்கு என்ன தேவையோ அது சார்ந்த விஷயங்களை அதிகமாக உங்களுக்கு சிந்திப்பதற்கான வலிமையை வந்து கொடுக்கும். இதய சம்பந்தமான ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்தும், நுரையீரல் சம்பந்தமான ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்தும். இப்படி உள் உறுப்புகளுடைய சக்தி நிலைப்பாட்டினுடைய பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த முத்திரைக்கு வந்திருக்குது. இது இது கூட வந்து குரு சுக்கிரன் சனி அப்படிங்கிற சேர்க்கை வந்து இந்த முத்திரைக்கு வந்து உண்டு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு முத்திரையாக வந்து இது இருக்கிறதுனால தான் இந்த முத்திரையை பிடிக்கும்போது அது குபேர வசிய முத்திரை மாதிரி வேலை செய்யுது. அதனால குபேர முத்திரை, இது பணத்தை ஈர்க்கும் முத்திரைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பா, அதனால நீ வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்குவ, தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து இதெல்லாம் செய்வ, அதுக்கான முத்திரை எதுன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் யாரும் பிடிக்க மாட்டாங்க. அதனால பணத்தை ஈர்க்கும் முத்திரைன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி பணத்தை ஈர்ப்பதற்கு உபயோகப்படக்கூடிய முத்திரை இந்த முத்திரை. தினந்தோறும் இந்த முத்திரையை நீங்கள் வந்து டெய்லி பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிக்கலாம். கேப் விட்டு கேப் விட்டு கூட பண்ணலாம். அறுதி இருந்தால் ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டு இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஸோ அப்படி செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர உங்களுக்கு பணவரவு வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லிய முத்திரை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக பலனை கொடுத்துட்ருக்குது. அப்பேற்பட்ட பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் அந்த குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரையை நீங்கள் எப்போதெல்லாம் லட்சுமி பூஜை குபேர பூஜை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி உங்களால் முடிஞ்சதுன்னா லட்சுமி பூஜை பண்ணும்போது நீங்கள் வந்து இதை வந்து பிடிச்சிக்கங்க. சரிங்களா? பிடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. அப்படி முடியாட்டாலும் பரவாயில்ல, சாயங்காலம் தீபாவளி அன்றைக்கி சாயங்காலம் ஒரு ஆறு டு ஏழுக்குள்ளே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது இந்த குபேர முத்திரையை பிடிச்சிக்கிட்டு, அதாவது தரக்கூடிய குபேர முத்திரையை பிடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. ரொம்ப அற்புதமான பலனை பெற முடியும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.